அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பணவரவுக்காக நம்ம எத்தனையோ பரிகாரம் செஞ்சு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பலன் கிடச்சிருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பலன் கிடச்சிருக்காது. இப்படி ஆகிறதுனால அவங்க வந்து பரிகாரங்களே பொய், எது செஞ்சாலும் ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிற ஒரு விரக்தியான மனநிலைக்கு வந்து வந்துடுவாங்க. ஆனால் நம்ம கர்ம வினையின் அடிப்படைப்படி தான் பலன்களை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க மனசு வந்து ஏற்றுக்காது. சரி, எது எப்படியா இருந்தாலும் சில நாட்கள் வந்து விதிவிலக்காக வந்து அமையும். அந்த நாட்களில் இந்த கர்ம வினைகள் எதுவுமே வந்துட்டு எடுபடாது. அந்த நாளில் நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது கிடைத்தே தீரும். மேலும் அந்த பரிகாரமும் பார்த்திங்கன்னா கை மேலே பலன் கொடுக்கும். அந்த மாதிரி நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை மற்றும் பௌர்ணமி வந்து சொல்லலாம். இந்த நாளில் பிரபஞ்ச சக்தி வந்து அதிக அளவில் வேலை செய்யும். இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 22ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 6ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்களை அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று மதியம் 12:54 நமக்கு அமாவாசை திதியானது தொடங்குதுங்க. இது நாளை மதியம் 12:29 வரைக்கும் இருக்குது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த அமாவாசை அப்படிங்கிறது மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சேர்க்கை கொண்ட நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாளில் நமக்கு இன்னொரு பணவரவுக்கான சேர்க்கையும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு சுக்கிரனுக்கு உரிய 6ங்கிற எண்ணானது இந்த தமிழ் தேதியினுடைய 6ஆம் தேதி அப்படிங்கிறது வந்து குறிக்குது. எப்பவும் சொல்கிறது தான், சில தெய்வங்களுக்குன்னு சில நம்பர்ஸ் இருக்குது இல்லையா, அந்த நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா அந்த தமிழ் மாதத்துலேயோ ஆங்கில மாதத்துலேயோ நமக்கு வரும்போது கண்டிப்பாக வந்து அது 100% பலனை வந்து கொடுக்கும். அதன்படி பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த இன்னைக்கு 6ன்னு வரக்கூடிய தேதி, இந்த அமாவாசை, இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த நாளை வந்து சக்தி வாய்ந்ததாக மாற்றி இருக்குது. அதனால் பணவரவுக்காக நீங்கள் இன்றைக்கி என்ன பரிகாரம் செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டு நகை வாங்கிட்டு அதை ஒரு சில காரணங்களுக்காக பேங்க்லேயோ இல்லை அடகு கடையிலையோ வந்து அடகு வச்சுருப்பாங்க. எவ்வளவோ பாடுபட்டும் அதை மீட்க முடியல, அதுக்கான பணம் வந்து கிடைக்கல, பணம் கிடைச்சாலும் மீட்க முடியலன்னு சொல்லியெல்லாம் வருத்தப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் சாதாரணமாக வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லுவேன். அது செஞ்சு நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய பலன் வந்து கொடுத்துருக்குது, நிறைய வந்து கிடச்சிருக்கு, ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே வந்து கிடச்சிருக்கு. அந்த ஒரு பரிகாரத்தை நம்ம சேனலில் ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து போட்டிருந்தேன். அதே பதிவை இன்றைக்கும் வந்துட்டு நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா இன்றைக்கி நமக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து அமாவாசையும் இருக்கிறதுனால நீங்கள் இன்றைக்கி செய்யும்போது 100% பலன் கிடைக்கட்டும் அப்படின்ட்டு தான். உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது நகை வந்து அடகுல இருக்குது, மீட்க முடியலன்னு வருத்தப்பட்டிங்கன்னா அந்த வீடியோனுடைய லிங்க்கு இந்த எண்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு கொடுக்குறேன். பார்த்து இன்றைக்கி அவசியம் வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த அமாவாசைக்குள்ளார உங்களுடைய நகை உங்கள் வீட்டில் இருக்கும். சரிங்களா? அவசியம் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்படி சுக்கிரனுக்கு உரிய இந்த 6ங்கிற எண்ணானது இந்த நாளில் இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் மதியம் வரக்கூடிய 1 to 2 அந்த டைமில் சுக்கிர ஓரையில் செஞ்சாலும் சரி, இல்லை இரவு 8 to 9 மணி சுக்கிர ஓரையில் செஞ்சாலும் சரி, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை அந்த 2 டைமையும் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு 12 மணிக்குள்ளார எப்போ வேணாலும் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. அதனால் எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. மேலும் இதை ஆஃபீஸில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும் என்பது குறித்தும் இந்த பதிவிலேயே வந்து நான் சொல்லிடுறேன். யாருக்கு சூழ்நிலை எப்படி ஒத்து வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு பலனடைங்க. மொத்தத்தில் இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இதை நான் சொன்ன மாதிரி அதை ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் தொடங்கிடுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துளி அளவுக்கு சந்தனம் வந்து தேவைப்படுது. இந்த சந்தனம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் சுக்கிரனை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இது போல் சேர்க்கை வந்தால் தயிர் வந்து கையில் தடவிக்கோங்கன்னு சொல்லி வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதை நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க, நிறைய பேர்த்துக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இன்றைக்கி வந்து அவசியமாக இந்த சந்தனம் இருக்குது இல்லையா, அது வெள்ளை சந்தனமாக இருந்தாலும் சரி, பொடியாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது ரெண்டுமே இல்லைன்னா சந்தனாதி தைலம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க, நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். அது வந்து கடைகள்லேயும் வந்து கிடைக்குது. அது வாங்க முடிஞ்சிச்சுன்னா வாங்குங்க, இல்லைன்னா நான் சொன்ன இந்த சந்தனத்தையும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் சந்தனம் தொடர்பான ஏதாவது ஒரு பொருள் வந்து நமக்கு தேவை, சரிங்களா? அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அடுத்தது எழுதுவதற்கு ப்ளூ கலர் அல்லது க்ரீன் கலர் இல்லைன்னா ரெட் கலர், இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சந்தனமெல்லாம் வந்துட்டு கையில் இருக்காது. சந்தனாதி தைலமும் போய் கடையில் வாங்குறதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் சுக்கிர ஓரையில் செய்யணும்னு விரும்புனீங்கன்னா உங்கள்கிட்ட வேறு ஏதாவது பர்ஃப்யூமோ இல்லை வேறு ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, ஏதாவது வாசனை திரவியம் ஹேண்ட்பேக்லேயே வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன சந்தன நறுமணம் வரக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 1000% உடனடி பலன் வந்து கிடைக்கும், சரிங்களா? அதனால் பார்த்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தான் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலான்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதனால் சரி. இப்போ வந்துட்டு இந்த தைலம் அது அல்லது சந்தனம், அந்த பேனா இது எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லேயும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியை நம்ம எனர்ஜி பண்ணணும். எனர்ஜி பண்ணணும் அப்படின்னா பெரிய விஷயம் இல்லை. நம்மளுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலையோ கட்டை விரலையோ பயன்படுத்தி இந்த இடத்த லைட்டாக வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விடும்போது இந்த இடம் வந்து நல்லா சூடாயிரும். இப்போ சூடானதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த வட்டத்துக்குள்ளார ஃபெகு சிம்பிள் வந்து போடுங்க. இது ரூன் சிம்பிளில் பவர்ஃபுல்லான சிம்பிள். மேலும் இது சுக்கரவசியம் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சிம்பிள். இந்த சிம்பிளை தான் நம்ம இந்த வட்டத்துக்குள்ளே வந்து போடணும். இதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக நான் சொன்னேன் இல்லையா, சந்தனமோ இல்லை சந்தனாதி தைலமோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்கன்ட்டு, அதை வந்து இங்கே லைட்டாக ஒரு சொட்டு மட்டும் நீங்கள் விட்டு அப்படியே அப்ளை பண்ணி விடுங்க. இப்போ ரூம் ஸ்ப்ரே கூட சந்தனத்தில் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் லைட்டாக வந்து இந்த இடத்துல அப்ளை பண்ணி விடலாம். ஜஸ்ட் ஒரு சொட்டு பட்டுச்சு அப்படின்னா கூட போதும். அதன் பிறகு நீங்கள் பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ராவாக பலன் தரக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம. இது வந்து சொல்லலாம். பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஜஸ்ட் மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். I attract more money, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன். I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். I received lots of money, ஏராளமான பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது, நான் பெறுகிறேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இவை தவிர உங்களுக்கு என்ன மணி அஃபர்மேஷன் தெரியுமோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அவ்வளோ பணம் உங்கள் கைக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் இமேஜினும் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தை இந்த வெள்ளிக்கிழமை நாள்னு மட்டும் கிடையாது, நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையும் கூட நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாள்லேயுமே சுக்கிரவாரை நேரத்துலேயோ இல்லை வெள்ளிக்கிழமை நாளாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கனாவோ அந்த நாளை வந்துட்டு நீங்கள் இதே மெத்தட் வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். என்ன இன்றைக்கி நமக்கு அமாவாசையும் சேர்ந்து இருக்கிறதுனால இது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். எவ்வளவு பணம் வேணாலும் கண்டிப்பாக வந்து கிடைச்சே தீரும். சரிங்களா? அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிசல்ட்டை கமெண்ட்டில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.